குமரகுரு கல்லூரியில் மாணவர்களுக்கான சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி. இந்திய தொழில் கூட்டமைப்பு சிஐஐ மற்றும் குமரகுரு நிறுவனங்கள் சார்பில் இருபது நாற்பத்தேழுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவது யார் என்ற தலைப்பில் கல்லூரி மாணவர்களுக்கான சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிஐஐ தமிழ்நாடு மாநில கவுன்சிலின் தலைவர் ஏ ஆர் உன்னிகிருஷ்ணன் சிறப்பு உரை நிகழ்த்தி மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டில் இந்தியா சுதந்திரம் பெற்ற நூறாம் ஆண்டு இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக மாறும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அப்போதிருக்கும் மக்கள் தொகை ஒன்று ஆறு பில்லியன், மொத்த உள்நாட்டு உற்பத்தி பதினைந்து இருபத்தைந்து டிரில்லியன், தனிநபர் வருமானம் பத்து பூஜ்ஜியம் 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 பதினைந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், கல்வியறிவு விகிதம் தொன்னூறு சதவீதம் மற்றும் ஆயுட்காலம் எழுபத்தைந்து எண்பது ஆண்டுகள் என கணிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய நேர்மறையான முன்னறிவிப்புகளுடன் இன்றைய திறமையான மாணவர்களும் இளைஞர்களும் நாளைய இந்தியாவின் திருப்புமுனையாக இருப்பார்கள். அடுத்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் இந்தியாவின் பொற்காலமாக இருக்கும். இளம் தலைமுறையே நாட்டின் வளர்ச்சிக் கதையை எழுதப் போகிறது என்று அவர் கூறினார். இந்தியா இருபது நாற்பத்தேழுக்குள் வளர்ந்த நாடாக மாற வேண்டும் என்றால் உற்பத்தித் துறை குறைந்தது இருபத்தைந்து சதவீதம் பங்கை கொள்ள வேண்டும். தற்போது பன்னிரண்டு ஐந்து சதவீதம் மட்டுமே என அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாடு இந்தியாவின் பொருளாதாரத்தில் முப்பது சதவீதம் பங்களித்து வருவதையும், வாகன உற்பத்தி, கட்டுமான பொருட்கள், ரசாயனங்கள், சிமெண்ட், மின்னணுவியல், விண்வெளி உள்ளிட்ட பல துறைகளில் சிறந்த சூழலை பெற்றிருப்பதையும் அவர் பாராட்டினார். மேலும் மின்னணுவியல் உற்பத்தி எதிர்காலத்தில் முக்கிய பங்காக இருக்கும் என்றும், மின்னணுவியல் வடிவமைப்பு உற்பத்தியை விட பெரிய துறையாக மாறும் என்றும் கூறினார். இத்துறையில் தமிழ்நாடு அதிக முதலீட்டை ஈர்த்து வருவதை அவர் குறிப்பிட்டார். எரிசக்தி துறையில் பெரிய மாற்றங்கள் வரவிருப்பதாகவும், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், சூரிய, காற்று, அணுசக்தி அதிக அளவில் பயன்படுத்தப்படும் என்றும், இது புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுமையான யோசனைகளுக்கு போதுமான நிதி உள்ளதால் ஸ்டார்ட் அப் மூலம் புதிய கண்டுபிடிப்புகள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு காரணமாகும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தகுதிகளை விட அறிவு மற்றும் திறமை முக்கியம் என்பதை வலியுறுத்திய அவர், எதிர்காலத்தில் வுக்கு பதிலாக இக்யூ, எமோஷனல் கோஷன்ட், அதிக முக்கியத்துவம் பெறும் எனக் கூறினார். நீங்கள் அனைவரும் உண்மையான நேர்மறையான மனநிலையையும் சிறந்த மனப்பாங்கையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
இதன் மூலம் வெவ்வேறு சூழ்நிலைகளை கையாளவும் அற்புதமான சாதனைகளை நிகழ்த்தவும் முடியும் என்று அவர் தனது உரையை நிறைவு செய்தார்.
You talk about population growth, the replacement rate is two point one. That means if a couple have got more than two kids, that is when they are getting replaced. The productivity rate in southern states like Karnataka and other places. Some of the northern states still have much higher growth rate. So we can actually experience some of that things, some of those things happening. It's not just economical, it's also from a social point of view. I come from Kerala. Today I go back to my okay, people who are above eighty. So the social requirements, the, the industries that will be relevant, what kind of care is required, it's very, very different. Okay, so you will go through some of those things a lot in advance compared to the rest of the country. So one point six billion, we expect there are different estimates on, we'll be around fifteen uh, trillion to, you know, currently we are at less than four trillion. So we are talking about four times to maybe around six.
In the sense that how do you uh, see yourself and how do you see yourself vis-a-vis others and so on. These, these uh, ways in which people think about development and so on. How do you, uh, you reconcile these conflicting ideas about growth itself? How do you
Now these are important things. Okay, these may sound like some statistics. Uh, when I was your age, I don't think I would have heard of India lives in cities. And our state, Tamil Nadu, we have around close to sixty percent people live in the city. So it's about, uh, half of our economy at that point in time. And whereas today, I think it... So a lot has changed. The literacy has improved. I think life expectancy have traveled over the past few years. We also should be grateful to all the people who contributed, be it from different income, per capita income will become much better. That means all of you will be, I think this seventy-five to eighty is probably for already at that level. So which means all of you could be living way beyond.